நான் தற்பொழுது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தொகுதி ஒன்று தேர்வில் தேர்வாகி Assistant Director in Rural Development பணி நியமன ஆணை நம் மாண்புமிகு முதலமைச்சர் கரங்களில் பெற்றுள்ளேன். நம் தமிழக அரசால் இலவசமாக நடத்தப்படும் அகில இந்திய குடிமை பணிகள் பயிற்சி வகுப்பில் நான் சேர்ந்து பயிற்சி பெற்றேன். அங்கு அனைத்து வசதிகளும் ஒரே கேம்பஸ்ல இருக்கும். இலவசமாக நமக்கு உணவு, தங்குமிடம், பயிற்சி வகுப்புகள், லைப்ரரி, கம்ப்யூட்டர் ஃபெசிலிட்டி என அனைத்தும் நமக்கு இலவசமாக வழங்கப்படும். ஒரே கேம்பஸ்குள்ள இருக்கும் மற்றும் மேலும் லிஃப்ட் வசதிகளுடன் இருக்கும். நான் ஒரு மாற்றுத்திறனாளி என்பதால் எனக்கு அந்த லிஃப்ட் ஃபெசிலிட்டி ஒரே கேம்பஸ்குள்ள ஒரே அஹ், எல்லாமே ஒரே பில்டிங்ல கிடைச்சதால் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது படிப்பதற்கு. தற்பொழுது அனைத்து மாணவர்களும் தமிழக தமிழ்நாட்டில் இருக்கும் அனைவரும் நீங்கள் நான் முதல்வன் ஸ்கீம் அந்த திட்டத்தின் கீழ் சேர்ந்து நீங்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் அஹ், என்னுடைய மனமார்ந்த நன்றியை நம் மாண்புமிகு முதலமைச்சருக்கும் மற்றும் நம் தமிழக அரசிற்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.